நம்முடைய இருதயத்தை எப்படி பலப்படுத்துவது என்று தொடர்ந்து கற்றுக்கொண்டு வருகிறோம். இந்த இருதயத்தை எப்படி வெற்றிகரமான வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும் என்று அதை தொடர்ந்து கற்றுக்கொண்டு வருகிறோம். இந்த வெற்றிகரமான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்றால் நம்முடைய இருதயமானது பலப்பட வேண்டும். அதற்கு சில சத்தியங்களை நாம் வைத்தோம். அதில் முதலாவது புது சிருஷ்டி குறித்து பார்த்தோம். இந்த உலகத்தில் இருக்கிறவனை பார்க்கிலும் என்னில் இருக்கிறவர் பெரியவர் என்று பார்த்தோம். நீதிமான், நான் நீதிமான் என்ற அந்த உணர்வை நாம் பார்த்தோம். தொடர்ந்து அதை நாம் கற்றுக்கொண்டு வருகிறோம். போன வீடியோவில் சபைகளில் எப்படி குற்ற உணர்வுகள் வந்தது என்றெல்லாம் இருக்குது. நீங்கள் அந்த போன வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். அடுத்ததாக இந்த இதயமானது குற்ற உணர்வுகளை எப்படி போகிறேன் என்றால், பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடும் சரியாக புரிந்து கொள்ளவில்லை என்றால் நீங்கள் குற்ற உணர்வுக்குள்ளே போய்விடுவீர்கள். இந்த குற்ற உணர்வுகளை எப்படி ஆகிவிடுகிறது, இதை நாம் தொடர்ந்து கற்றுக்கொண்டு வருவோம். எபிரேயர் 10லிருந்து நான் வாசிக்கிறேன். 10ஆம் அதிகாரத்திலிருந்து. இப்படி இருக்க நியாயப்பிரமாணமானது வரப்போகிற நன்மைகளின் பொருளாயிராமல் அவைகளின் நிழலாய் மாத்திரம் இருக்கிறபடியினால் வருஷந்தோறும் இடைவிடாமல் செலுத்தப்பட்டு வருகிற ஒரு விதமான பலிகளினாலே அவைகளை செலுத்த வருகிறவர்கள் ஒரு காலம் பரிபூர்ணப்படுத்த மாட்டார்கள். அதாவது சின்ன குழந்தைகள் இந்த சாப்பாடு மாதிரி வச்சு விளையாடுவாங்க. அதெல்லாம் அவங்களுக்கு பூர்த்தி வேணாம், நீ சாப்பிடு நீ சாப்பிடுன்னு சும்மா ஒரு விளையாட்டு பொருள் போல் விளையாடுவாங்க. ஆனால் உண்மை என்ன, தாய் தகப்பன் அவங்களுக்காண்டி சமையலில் பண்ணி வச்சுருப்பாங்க. அது சும்மா விளையாடுவாங்க, அது பரிபூர்ணப்படுத்த முடியாது. அவங்களுக்கு தகப்பன் சமையல் பண்ணி வா, அதுக்கப்புறம் தான் அவங்களுடைய வயிற்றை நிரப்பாங்க. இது சும்மா ஒரு நிழலால். நியாயப்பிரமாணம் என்பது ஒரு நிழல் போல, அதாவது ஒரு நாடகம் போல அவர் வைத்திருந்தார். அப்போ நீங்கள் கேட்கலாம், தேவன் சொன்னார் பலியிடுன்னு சொல்லி. அதுவும் ஒரு நாடகத்துக்கு அவர்களுக்கு புரிய வைக்க, அதாவது நீ பாவி என்கிற அந்த உணர்வை புரிய வைக்கத்தான் அது செய்தார். அது மூலமாகத்தான் நீ கிறிஸ்துவை ரட்சிப்பை நீ கொண்டு வர வேண்டும், வருகிற காலங்களிலே அது அப்படி நடக்க வேண்டும் என்று அவர் ஒரு நாடகத்தை காட்டுகிறார். அதாவது இப்படி தான் நீ இருக்கணும், இப்படி இப்படி கற்றுக்கொள், இது மூலமாகத்தான் ரட்சிப்பு வரப்போகிறது என்று அவர் ஒரு நாடகத்தை நாடகம் போல அவர் வைத்திருக்கிறார். பூர்ணப்படுத்த ஆமல் ஆராதனை செய்கிறவர்களில் ஒரு தரம் சுத்தமாக்கப்பட்ட பின்பு இன்னும் பாவங்கள் உண்டென்றும் உணர்ந்து மனசாட்சி அவர்களுக்கு இல்லாதிருப்பதனால் அந்த பலிகளை செலுத்துகிற நிறுத்தப்படாமல், அதாவது அவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஒரு தவறு பண்ணிட்டாங்கன்னா பலியிடுவாங்க. ஆனால் பலியிட்டுட்டு பிறகு ஐயோ இந்த பாவம் போகலையேன்னு மறுபடியும் போய் பலியிடுவாங்க. இப்படி தொடர்ந்து அவங்களுக்குள்ளே அந்த பாவ உணர்வு, அதாவது செஞ்சிட்டோமோ செஞ்சிட்டோம், ஒரு பலி பண்ணிட்டு ஒரு தப்பு பண்ணிட்டு ஒரு பலியிடுவாங்க, ஒரு தப்பு பண்ணிட்டு மறு பலியிடுவாங்க. அது அவங்க மனசாட்சி உங்களுக்கு உணர்த்தி கொண்டே இருக்கும். அது அது வந்து அது நிவாரணமே கிடையாது. அதுக்கு நிவாரணமே இல்லை. அதுக்கு நிவாரணம் அந்த அது அவங்கள அதை கற்றுக்கொள்ளவே இல்லை.
இன்னும் பாவங்கள் என்று உணர்ந்து மனசாட்சி அவர்களுக்கு இல்லா இருப்பதனால் அந்த பலிகளை செலுத்துகிற நிறுத்தப்படாமல், அப்படி நிறுத்தப்படாதபடினால் பாவங்கள் ஒன்றென்று அவைகளினாலே வருஷந்தோறும் நினைவுகூறுதல் உண்டாயிருக்கிறது. அல்லாமல் காளை வெள்ளாட்டுக்கடா இவைகளை இரத்த பாவங்களை நிவர்த்தி செய்ய மாட்டாது. அதாவது ஒவ்வொரு வருஷமும் இவங்க அதை நினைவு கூறுவாங்க, இந்த பாவம் செஞ்சுட்டேன் அப்படின்னு. ஒவ்வொரு வருஷமும் இவங்க இந்த பாவங்களிலே வச்சு அந்த இதன் செய்ததனால் இவங்களுடைய இதயம் வந்து பலப்படாமல் இதே தான் யோசிச்சுட்டு இருக்கும். எப்படி நான் ஒரு பாவி, நான் பாவம் செஞ்சிருக்கிறேன், நான் பலியிடுவேன், இதுக்கு அப்படி செஞ்சுக்கிட்டே இவங்க இப்படி தான் செஞ்சுட்டு இருக்காங்க பழைய ஏற்பாடில். ஆகையால் அவர் உலகத்தில் பிரவேசிக்கும் போது பலிகளை காணிக்க நீர் விரும்பவில்லை. அதாவது இப்போ கிறிஸ்து உள்ள வராரு. கிறிஸ்து உள்ள வந்தவொடனே அவர் என்ன சொல்றாரு பாருங்க, பலியும் காணிக்கையும் நீர் விரும்புவதில்லை. அவர் பலியும் காணிக்கையும் தேவன் விரும்புவதில்லை. ஒரு சரீரத்தை எனக்கு ஆயத்தம் பண்ணி நீர். அதாவது அவர் சரீரத்துக்குள்ள வருகிற அவர் ஆயத்தமாக இருக்கிறார். சர்வாங்க தகன பலியினால் பாவ நிவாரண பலிகள் உமக்கு பிரியமானதல்ல என்றீர். அப்பொழுது நான் தேவனே உம்முடைய சித்தத்தின்படி செய்ய இதோ வருகிறேன், புத்தக சுருள் என்னை குறித்து எழுதியிருக்கிறது என்று சொன்னேன் என்றார். நியாயப்பிரமாணத்தின்படி செலுத்தப்பட்டு வருகிற பலியை குறித்து மேற்சொல்லியபடி பலிகளை காணிக்கைகளையும் சர்வாங்க தகன பலிகளும் பாவ நிவாரண பலிகளும் நீர் விரும்பவில்லை. கர்த்தர் இதெல்லாம் விரும்பவில்லை. கர்த்தர் இயேசு கிறிஸ்து மூலமாகத்தான் இந்த ரட்சிப்பை கொண்டு வருகிறார். விசுவாசத்தின் மூலமாகத்தான் ரட்சிப்பு உருவாகும். நியாயப்பிரமாணத்தின் மூலமாக ரட்சிப்பே கிடையாது. அவைகள் உமக்கு பிரியமானதல்ல என்று சொன்ன பின்பு தேவனே உம்முடைய சித்தத்தின்படி செய்ய இதோ வருகிறேன் என்று சொன்னார். இரண்டாவது நிலைநிறுத்துவதற்கு முதலாவதை நீக்கி போக்கினார். இயேசு கிறிஸ்துவுடைய சரீரம் ஒரு தரம் பலியிட்டபடியினாலே அந்த சித்தத்தின்படி நாம் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம். இதுதான் ரொம்ப முக்கியம். அவருடைய இரத்தத்தினால் பலியிட்டப்பட்ட நாள் நாம் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கோம். இப்போ நாம் பரிசுத்தவான். இது மனதில் வைக்கணும். அவருடைய இரத்தத்தினால், அனாதி இரத்தத்தினால் நம்முடைய இதயத்திலே அவர் வந்து குடியிருக்கிறார். அவருடைய அந்த ஒரே தரம் பலியிட்டதனால் நாம் இப்பொழுது நீதிமான், பரிசுத்தவான் என்ற அந்த உணர்வு நமக்குள்ளே வர முடியும். அந்த உணர்வு உள்ளுக்குள்ளே வந்தால்தான் நீங்கள் உங்களுடைய இருதயம் பலப்படும். இந்த இருதயம் எப்படி பலப்படும்னா, நான் இப்பொழுது பரிசுத்தவான், ஏனென்றால் இயேசு கிறிஸ்து எனக்காக ரத்தம் சிந்தி விட்டார். இந்த ரத்தம் சிந்தியதன் மூலமாக எனக்கு மீட்பு கிடைத்து விட்டது. நான் இப்பொழுது பாவி இல்லை. அந்த உணர்வு உங்களுக்குள்ளே வரணும். அந்த உணர்வு வந்த பிறகு நீங்கள் எதுலேயும் கச்சடால கொண்டுலாம் கை வைக்க மாட்டீங்க. எங்கேயாட்டும் போய் இருக்கணும், வாங்கணும் அப்படின்னு நினைக்க மாட்டீங்க. ஏன்னா நீங்கள் உங்களுடைய உணர்வு பரிசுத்தவானுங்கிற அந்த உணர்வு வந்த உடனே நீங்கள் வந்து சிலவங்க அது சில சில விதமாக சொல்லுவாங்க, லுங்கி கட்டவன் எங்கேனாலும் உட்காந்துக்கலாம், ஆனால் பேண்ட் ஷூட் போட்டிருக்கவன் நல்லா ஷூட் போட்டு இருக்கிறவன் வந்து உட்கார்றதுக்கு சில இடங்களை யோசிப்பான், சில பேர்கிட்ட பேசவோட யோசிப்பான். அந்த அளவுக்கு இருப்பாங்க. அந்த மாதிரி பரிசுத்தவான் என்று அந்த நம் உணர்வுக்குள்ளே வந்தவுடனே நம்ம அந்த சில தவறான எண்ணத்துக்குள்ளே போகிறதுக்கு நமக்கு அது மனமே வராது. ஏன்னா நீ பரிசுத்தவான், கர்த்தருக்குள்ளே வந்துட்டா, கர்த்தர் உன்னை பரிசுத்தவானாக ஆக்கிவிட்டார். ஏனென்றால் நீ உனக்கு அது நீ தேவனை அறிகிற அறிவு உனக்கு வந்துவிட்டது. தேவன் என்ன சொல்கிறார், எப்படி இருக்கிறார் என்று சொல்கிறார். அன்றியும் எந்த ஆசாரியனும் நாடோறும் ஆராதனை செய்கிறவனும் பாவங்கள் ஒரு காலமும் நிவர்த்தி செய்யக்கூடாது. ஒரே ஒரே விதமான பலிகளை அநேகதரம் செலுத்தி வருகிறவனானும் நிற்பான். இவரோ பாவங்களுக்காக ஒரே பலி செலுத்தி என்றென்றைக்கும் தேவனுடைய வலது பரிசத்தில் உட்கார்ந்து இனி தம்முடைய சத்துருக்களை தமது பாதபடியாய்க்கும் போடு வரைக்கும் காத்து கொண்டிருக்கிறார். ஏனெனில் பரிசுத்தமாக்கப்படுகிறவர்கள் ஒரே பலியினாலே இவர் என்றென்றைக்கும் பரிபூர்ணப்படுத்தியிருக்கிறார் தேவன் நமக்கு. இதை குறித்து பரிசுத்த ஆவியானவரும் நமக்கு சாட்சி சொல்கிறார். எப்படி எனில், அந்த நாட்களுக்கு பின்பு நான் அவர்களுடைய பண்ணும் உடன்படிக்கையாவது, நான் என்னுடைய பிரமாணங்களை அவருடைய இதயங்களை வைத்து அவைகளை அவர்களுடைய மனதிலே எழுதுவேன் என்று கர்த்தர் சொல்லி இருக்கிறது என்பதை உணர்த்த பின்பு, அதாவது முந்தியெல்லாம் அந்த கல்லை இருக்கும், இப்போ தேவன் சொல்றாரு அவருடைய அந்த இதயத்திலே வைக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அவருடைய பாவங்களை அவருடைய அக்கிரமங்களையும் நான் இனி நினைப்பதில்லை. ஹல்லேலூயா. தேவன் சொல்றார், நான் பாவங்களையும் அக்கிரமும் நினைப்பதே இல்லை அப்படிங்கிறாரு. அது நான் நினைக்கிறது இல்லை. ஏனென்றால் ஒரு தரம் அவர் தன்னுடைய குமாரன் மூலமாக அவர் நமக்காக ரத்தம் சிந்தி நம்முடைய பாவங்களை நீக்கி விட்டார். என்ன அவர் சொல்றார், இனி நான் நினைப்பதில்லை என்று சொல்லுகிறார். நான் உன்னை நினைக்கிறதே இல்லைப்பா, நீ தான் நினைச்சிட்டு இருக்க குற்றவாளி அப்படி இப்படின்னு சொல்லி. நான் உன்னை நினைக்கிறதில்லை, நீ நீதிமான். சில பேர் தவறு பண்ணுவாங்க, தவறு செஞ்சுட்டு மறுபடியும் தேவனுக்கு அறிக்கையிட்டு மறுபடியும் அவங்க பரிசுத்தமாக மற்றும் தினமும் தவறு பண்ணிட்டு இருக்காங்க இல்லை. ஆனால் தேவன் சொல்லுகிறார், நான் அந்த தவறை நினைப்பதே இல்லைன்னு சொல்லுகிறார். ஏனென்றால் நீதிமான் என்கிற அந்த உணர்வு வந்த உடனே நீங்கள் உங்களுடைய பாவனைகள், உங்களுடைய உடைநடைகள், உங்களுடைய எல்லா எண்ணங்கள் இதெல்லாம் மாறிவிடும். எப்படி பேசணும், எப்படி இருக்கணும், எந்த இதில் போகணும், எப்படி யார்கிட்ட என்ன பேசணும்னு இந்த மாதிரி ஒரு உணர்வு உங்களுக்குள்ளே வந்துடும். ஏனென்றால் நீங்கள் தேவன் எனக்காக சிந்தின அந்த இரத்தம் மூலமாக நான் நீதிமான் ஆக்கிவிட்டேன். ஏனென்றால் அவர் என்னை நீதிமான் ஆக்குறதுனால நான் எதுக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. என்னுடைய இருதயம் பலப்பட்டு விட்டது. எப்படி? அதன் மூலமாக அவர் எனக்குள்ளே வந்து விட்டார். அவருடைய நினைப்பதில்லை என்று சொல்கிறார். இவைகள் மன்னிக்கப்பட்டதுண்டானால் இனி பாவம் நிமித்தம் பலி செலுத்தப்படுவதில்லை. இதனால் இப்போ நமக்கு பலியிட தேவையில்லை. ஏன்னா அவர் நம்ம ரட்சித்திட்டார். நம்ம ரட்சித்தது மூலமாக நமக்கு பலியிட தேவையில்லை. ஆகையால் சகோதரரே, நான் பரிசுத்த தலத்தில் பிரவேசத்திற்கு இயேசுவான நமது மாம்சத்தின் திரையின் வழியாக புதிதும் ஜீவனுமான மார்க்கத்தை நமக்கு உண்டு பண்ணினபடினால் அந்த மார்க்கங்கள் வழியாக பிரவேசிப்பதற்கு அவருடைய இரத்தத்தினாலே நமக்கு தைரியம் உண்டாயிருக்கிறது. இதான் ரொம்ப முக்கியம். இதை தைரியம்ங்கிறத அண்டர்லைன் பண்ணிச்சாங்க. தைரியம். இப்போ நம்ம கர்த்தருக்குள்ள பழைய ஏற்பாடுல எப்படி பயந்தான், வெளியே தான் நிற்கணும், ஆசாரி மட்டும் உள்ளே போகணும், எப்போ என்ன நடக்குன்னு தெரியாது. உள்ளே போகிறவன் வரவன் உள்ளே போவாங்க, கயிறை கட்டி இப்படி உள்ளே அனுப்புவாங்க, வெளியே உள்ளே வரார வரலன்னா அதே தெரியாது. ரொம்ப பயத்தில் போனாங்க, ரொம்ப பயமாக இருந்தது. இப்போ அப்படி இல்லை, கிட்டவா, அதாவது ரொம்ப க்ளோஸ். இப்போ கர்த்தரோட தேவனிடத்துல க்ளோஸாக வந்து ஒரு எப்படி ஒரு ஃப்ரெண்ட்ஸுகளை எப்படி தொடர்ந்து ஹக் பண்ணி எப்படி பண்ணுறாங்க, அந்த மாதிரி தேவன் இப்பொழுது நமக்குள்ளே அவர் நம்மளை அப்படி அரவணைக்கிறார். தைரியத்தை கொடுத்து விட்டார். தேவன் முன்பாக முந்தி பயந்து நின்னாங்க, நான் பாவி அப்படின்னு, நான் ரொம்ப ரொம்ப பாவி, எனக்கு முடியாது, தேவனுக்கு அதுக்கு நமக்கு சம்பந்தம் இல்லை, அருகதற்றவன் அப்படிலாம் ரொம்ப பேசினாங்க. ஆனால் தேவன் சொல்ல, நான் நினைப்பதில்லைப்பா, நீ என் கிட்ட வா அப்படி சொல்றாரு. நீ என்னை நோக்கி பார், என்னை என்னை என்னிடத்துல வர்றதுக்கு நீ விரும்பு அப்படிங்கிற, என் உன்னை இதயத்தை தா, நான் உனக்குள்ள ஒரு இதயத்துக்குள்ளே குடியிருக்கிறேன். நான் ஏனென்றால் அவர் ஐஸ்வர்யவான், எல்லாமே அவரிடத்தில் இருக்கிறது. ஐஸ்வர்யவான் நமக்குள்ளே தங்கியிருக்கிறார், வல்லமை உள்ளவர் நமக்குள்ளே இருக்கிறார், வெற்றிகரமாக நமக்குள்ளே. அவர் சொல்ல இதயத்துக்குள்ளே வந்தோடனே அவர்கிட்ட இல்லாத எது இருக்கா? இந்த அண்டா சராசரியே படைத்தவர். இப்போ உங்களுக்குள்ள இதயத்தில் வந்தோடனே உங்களுக்கு என்ன வேணும்? எல்லாமே அவர் தரவர். உள்ளே வந்துட்டாருன்னா உங்களுக்கு என்ன வேணுமோ அவர் செய்வாருங்க. நீங்கள் கேட்காமலே எல்லாம் செய்யக்கூடியவர். ஏன்னா ஒரு தகப்பன் தன் பிள்ளைக்கு ஏதாவது கேட்டு கேட்டால் செய்கிறாங்க, கேட்காமே அவங்களுக்கு எல்லா விதமான காலையிலேருந்து மாலை வரை எல்லாம் செய்கிற தகப்பனும் தாயும் இருக்கிறாங்க. அதே போல் உங்களையும் படைத்தவர் உங்களை கைவிட மாட்டார். அவருடைய இரத்தத்தினாலே அந்த வழியாக அந்த மார்க்கத்தின் வழியாக பிரவேசித்து அவருடைய இரத்தத்தினாலே நமக்கு தைரியம் உண்டாயிருக்கிறது. அப்படின்னால் தேவனுடைய வீட்டின் மேல் அதிகாரியான மகா ஆசாரியர் நமக்கு ஒருவர் இருக்கின்றபடினால் துர்மனசாட்சி நீங்கி தெளிக்கப்பட்ட இருதயமுள்ளவர்களாகவும் சுத்த ஜலத்தில் கழுவப்பட்ட சரீரம் உள்ளவர்களாகவும் உண்மை உள்ள இதயத்தோடு விசுவாசத்தின் பரிபூரண நிச்சயத்தோடு சேர கடவும். இப்போ தேவனிடத்துல அண்டி டைரக்டா, அதாவது பக்கத்திலே வந்து சேர கடவும். அல்லாமலும் நம்முடைய நம்பிக்கையை அறிக்கையிடுவதனால் அசைவில்லாமல் உறுதியாக இருக்க கடவும். வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். இதுதான் ரொம்ப முக்கியம். அவர் நமக்கு உண்மை உள்ளவராக இருக்கிறார். அவர் நம்மை விட்டு விலகாதவர். இந்த அண்ட சராசரி வார்த்தை மூலமாக உண்டு பண்ணுறவர் நமக்குள்ளே இருக்கிறார். சில பேர் சொல்லுவாங்க, நீங்கள் சொல்ல சரிதாங்க, ஆனால் நீதிமான்ங்கிற அந்த உணர்வு சொல்ல சரிதான், ஆனால் நான் அந்த பின்னணியிலிருந்து வந்திருக்கிறேன், பாவிங்கிற அந்த அந்த உணர்வு எனக்குள்ளே இருக்கிறது, அதை நான் எப்படி பண்ணேன்? அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் விசுவாசத்தின் மூலமாகத்தான் நீதிமான் பிழைப்பான்னுட்டு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அந்த மாதிரி நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். எப்படி? தேவன் அவருடைய இரத்தத்தினால் என்னை கழுவி சுத்திகரித்து விட்டார், ஆகையால் நான் நீதிமான். இந்த உணர்வு உங்களுக்குள்ள வரணும். இதை நீங்கள் பலவந்தமாக பிடித்துக் கொள்ள வேண்டும். விசுவாசத்தை பிடித்துக் கொள்ள வேண்டும். நான் அவர் குழந்தை.
நான் அவருடைய குழந்தையா இருக்கிறேன், ஆனால் நான் எதற்கும் பயப்பட தேவையில்லை அப்படின்னு அந்த விசுவாசத்துக்குள்ளே வளரணும். அவர் என்னை ரட்சித்து விட்டார், நான் நீதிமான், நான் புது சிருஷ்டியாக என்னை உருவாக்கி விட்டார், இந்த உலகத்தில் இருக்கிறவனை பார்க்கலும் பெரியவர் எனக்குள்ளே வந்து விட்டார் என்ற உணர்வு வரணும். நான் நீதிமான், அது உறுதியாக பற்றி கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் உங்களுடைய இருதயம் பலப்படும். இப்படி பலப்படும் பொழுதுதான் நீங்கள் வெற்றிகரமான வாழ்க்கையை வாழ முடியும். இந்த மாதிரி வாழ்க்கையை நீங்கள் வாழ முடியும். சில பேர் சொல்லுவாங்க, இப்படி நீங்கள் கேட்டுட்டு இருக்கும்போது சில நீங்கள் வேறு வீடியோ பார்க்கும்போது நீ பாவி அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. ஆனாலும் நீங்கள் சொல்லணும், ஆண்டவரே நான் பாவி அல்ல நீதிமான் என்று சொல்லணும். நீங்கள் சொல்லணும், இந்த காதுகள் தவறான வார்த்தை கேட்டாலும் என் தேவனே அதற்கு நான் செவி சாய்க்காமல் நான் நீதிமான் என்ற அந்த உணர்வை நான் பெற்றுக் கொடுக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் அதை பற்றி கொள்ள வேண்டும். இப்படி பற்றி கொள்வது தான் உங்களுடைய இருதயம் பலப்படும். இந்த இருதயம் பலப்படும் போது உங்களுடைய வாழ்க்கை வெற்றி பெறும். இதை நாம் தொடர்ந்து கற்றுக்கொள்ள வருவோம். இதயத்தை பலப்படுத்துவது ரொம்ப முக்கியம். அதனால தான் நான் முதல்ல இந்த தலைப்பை வைத்தேன். இந்த தலைப்பு மூலமாக நீங்கள் இதை கேட்க மூலமாக தான் நீங்கள் மற்ற வீடியோக்கள்லாம் நீங்கள் ரொம்ப ஆர்வத்தோட கேட்க வரும். தேவனை உங்களுக்குள்ளே வரக்கூடிய பாக்கியமும் உங்களுக்கு கிடைக்கும். இல்லைன்னா நீங்கள் இழந்து விடுவீங்க. இதயம் பலவீனமாக இருந்தீங்கன்னா நீங்கள் எதையுமே கேட்க மாட்டீங்க. உங்களை போட்டு நான் திட்டுனேன்னு வச்சாங்களா, நீங்கள் ஏதாட்டு உங்களுக்கு மனசு சரியாக இருக்குமா? ஐயோ அவர் ரொம்ப திட்டுறாங்க, அதை எதுக்கு? உங்களுடைய மனதை நான் பலப்படுத்தும் பொழுதுதான், நீங்கள் விசுவாசமான வாழ்க்கை வாழும் பொழுதுதான் நீங்கள் தொடர்ந்து தேவனுக்குள்ளே அறிகிற அறிவை நீங்கள் தொடர்ந்து கேட்பீங்க. அதனால் இந்த மாதிரி கேட்கும் பொழுது நீங்கள் மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதன் மூலமாக நீங்கள் தொடர்ந்து கேட்கறதுனால் உங்களுடைய இருதயம் பலப்படும். நிதானமாக, அருமையாக, மெதுவாக ஏர்ஃபோன் போட்டோ இல்லை ஏர்போர்ட்ஸ் போட்டோ கேட்டு மெதுவாக நிதானமாக கேளுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கேட்கும் பொழுது தான் உங்களுடைய இருதயம் இன்னும் பலப்படும். கர்த்தருடையக்குள்ளே நீங்கள் வரும் பொழுது கர்த்தர் உங்களை உங்களுடைய வாழ்க்கையிலே அதிசயம் செய்கிறவராக அவர் மாறிவிடுவார். ஆகையால் உங்களுடைய இருதயம் பலப்படும். தொடர்ந்து இதை கற்றுக்கொள்ள வருவோம். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார்.